படம் ரிலீஸ் ஆகிவிட்டால் போதும், குடும்பத்தினர் அனைவரும் தியேட்டருக்கு சென்று ஜாலியாக படம் பார்த்தனர். வெறும் 100 ரூபாயில் குடும்பம் முழுவதும் படம் பார்ப்பது வழக்கம். ஆனால் இப்போது அப்படி இல்லை. தற்போது அனைத்து திரையரங்குகளும் மல்டிபிளெக்ஸாக மாறிவிட்டன. செலவுகளும் கணிசமாக அதிகரித்துள்ளது. சினிமா டிக்கெட் கட்டணமும் கடுமையாக உயர்ந்துள்ளது. ஒருவர் திரையரங்குக்கு சென்று படம் பார்த்தால் குறைந்தது ரூபாய் 500 கையில் இருக்க வேண்டும். குடும்பத்துடன் சென்றால் ரூபாய் 3000க்கு மேல் செலவாகும். அதனால் தான் பலர் இவ்வளவு காசு கொடுத்து படம் பார்க்கிறார்களா என்று நினைக்கிறார்கள். OTT பிளாட்ஃபார்மில் வீட்டிலேயே பார்க்கலாம். இதனால் திரையரங்குகளுக்கு வருபவர்களின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளது. இந்த பின்னணியில் ரசிகர்களை தியேட்டர்களை நோக்கி கவரும் வகையில் ஆச்சரியமான சலுகைகளை அறிவித்துள்ளது PVR நிறுவனம். வெறும் ரூபாய் 700க்கு ஒரு மாதத்திற்கு திரைப்படம் தயாரிக்கும் வாய்ப்பை வழங்குகிறார்கள். பார்வையாளர்களுக்காக திரைப்பட பாஸ் முறை அறிமுகப்படுத்தப்படும். ரூபாய் 699 திரைப்பட பாஸ் வழங்கப்படும். இந்த பாஸ் மூலம் மாதம் 10 திரைப்படங்கள் பார்க்கலாம். ஆனால் இங்கே ஒரு நிபந்தனை உள்ளது. அதாவது திங்கள் முதல் வியாழன் வரை மட்டுமே திரைப்படம் பார்க்க இந்த பாஸ் அனுமதிக்கும். வார இறுதி நாட்களில் இந்த பாஸ் செல்லாது. இந்த பாஸ்கள் எப்போது கிடைக்கும் என்பது குறித்து PVR நிறுவனம் தெளிவுபடுத்தவில்லை. PVR திரையரங்குகளில் படம் பார்க்க ஒரு டிக்கெட் குறைந்தபட்சம் 250 ரூபாய். அந்த கணக்கின்படி 10 படங்களுக்கு சுமார் 2500 ரூபாய் இருக்கும். இந்த பாஸ் மூலம் படம் பார்த்தால் சுமார் 1800 ரூபாய் சேமிக்கலாம். இந்த சந்தா திட்டத்தை PVR நிறுவனம் மூலமாகவோ அல்லது இணையதளம் மூலமாகவோ வாங்கலாம். இந்த பாஸ்போர்ட்டுக்கான சந்தா காலம் 3 மாதங்கள் மட்டுமே. PVR INOX நிறுவனத்தின் இத்திட்டம் வாடிக்கையாளர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஆனால் வருவாய் அடிப்படையில் இது அவர்களுக்கு நஷ்டமாகவே இருக்கும். ஆனால் தியேட்டர்களுக்கு ரசிகர்களை தொடர்ந்து வர வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மட்டுமே இத்திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது.